Hello friends, Bigg Boss season 8க்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீக்லி டாஸ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாக எல்லாரும் விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஏற்கனவே பிக் பாஸ் சொன்ன மாதிரி அப்பப்போ ரூல்ஸ் எல்லாம் மாற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி திடீர்னு ஒரு ரூல்ஸ் கொண்டு வராங்க. பட்ஜெட் அடிச்சதுக்கப்புறம் அந்த கல்லை கொண்டு போய் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது ரூல்ஸாக இருக்கும்போது இப்போ ஜெஃப்ரி கொண்டு போய் ஒரு கல்லை வச்சிடுறாரு. ஆனால் எல்லாரும் பேசினதுக்கப்புறம் மறுபடியும் கல்லை கொண்டு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக அந்த இடத்துல வச்சிடுறாரு. ஆனாலும் பார்த்தா இந்த பக்கத்து ஜாக்லினாக இருக்கட்டும், அது Ranjith சாராக இருக்கட்டும், எல்லாரும் ஜெஃப்ரியை பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ணி அன்ஷிதா பேசுகிறாங்க. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் ஒரு பக்கத்து வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கு. முத்துக்குமரன் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ விஜே விஷால் வந்து எல்லாத்தையும் அமைதியாக இருக்க சொல்கிறாரு. அப்படி அமைதியாக இருக்க சொல்லும்போது ஜாக்லின் வந்து எகிரிக்கிட்டு வந்து நீங்கள் அப்பையும் ரொம்ப திமிராதானே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ விஜே விஷால் வந்து நீங்களாம் கத்தி பேசுறதுக்கு அப்புறம் நான் எதுக்கு கேப்டன் நீங்கள் ஒருத்தன் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இதை ஒரு காரணமாக காட்டி ஜாக்லின் வந்து மற்றவங்கள்ட்ட நீ மெதுவாக பேசுகிற, எங்கள்கிட்ட நான் மட்டும் கோவமாக பேசுறியா அப்படிங்கிற மாதிரி பேசி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. கண்டிப்பாக இந்த பிரச்சனையை பெருசாக்கி விஷாலோட அந்த கேப்டன்சி டாஸ்க்கை பறிக்கிறதுக்கு அந்த கத்தி முதுகுல குத்துற விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை செய்ய போகிறாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.